போறதில்ல.
எங்கடி?
யாவோ சொல்ல பச்சா ரெண்டு பேரும் ஜோடி ஜோடியா போறவள ஒண்ணு கூட.
எதுக்கு?
யாரும் ரெண்டு பேரும் போறவள பாரு, வேப்ப மரத்தை வீணாக்க.
ஏண்டியா அதை கூட அடி சொல்லிட்டு போவாங்க.
ஏன் அவன் அவளும் சொல்லாத போறவள், நானும் சொல்லாத போயிட்டு வரேன்.
எங்க வந்துச்சுன்னா அப்படியே போயிட்டோம் ஒரு வாரமா.
மாமா
அங்கம்மா தாலியம்மா வணக்கம்.
தான் வணக்கம்.
நல்லா இருக்கிறியா?
ஏன் எனக்கு என்ன குறை?
பரவாயில்லடி.
ஏ ஐயா ஐயா ஏன் தேவை?
ஐயோ முகம் நிறைய மஞ்சள் பூசி இருக்கிற, அழகா நல்லா நெத்தி நிறையா பெரிய வட்ட புட்டா வச்சிருக்கிற. ஏ சக்காலத்து கொண்ட நிறையா பூ வச்சிருக்கிறா, கொண்ட நிறையா பூ வச்சிருக்கிறா.
அதுக்கு என்னப்பா என் கொண்டை வைக்காது, அப்புறம் எப்படி பூ வைக்கிறேன்?
ஏய் ஏ ஏ பாப்பா, இவ்வளவு அழகா இருக்கிறியே, எப்படி நீ அறுப்ப?
கொண்டையில தான் பூ வைப்பாங்க. ஓ ஆமா, என்னைக்கு அறுப்பங்கிறியா?
ஆமாண்டி,
பாஞ்சாம் நாள் நைட்டு அறுப்பேன்.
பாஞ்சா நாள் நைட்டா
பாஞ்சாம் தேதி நைட்டுக்கு அறுப்பேன், பதினாறாம் தேதி காரியம் முடிஞ்சிடும்.
காரியம் முடிஞ்சிடும்.
யாருக்கு?
ஆ என் பிரிச்சனுக்கு உனக்கு தான் முன்ன.
ஏம்மா ஐயோ என் தங்கம், என் பவுனு செல்லக்குட்டி, என் உம்முக்குட்டி, என் புச்சிக்குட்டி, எப்பா எவ்வளோ பெண்கள் உக்காந்துருக்கிறாங்க, அவங்க யாருமே எனக்கு பிடிக்கலடி பாப்பா.
சொல்லுமா. ஐயா ஐயா
ஐயோ அங்க பாரு, மந்தையில இருக்கிறா பாரு மகமாரி,
ஏய் ஐ மாதிரி
அவளும் நானும்
அவனா என்னத்துக்கு ஆகுவான்? அழகுனா அழகு, அழகு அழகு அழகு, பத்திரமத்து தங்கம், தங்கன்னு தாங்கணும், பொண்ணுன்னு போத்தணும், அப்பேற்பட்ட அழகு என் செல்லக்குட்டி.
இந்த மாரியாயும் நானும் ஒண்ணுடி.
ஏ அவன் கூட அந்த அவங்க கூட நல்லா இல்லடி, எனக்கு பிடிக்கல.
அவன் ஆறு வயசுல ஒரு
ஏ பாப்பா, அஞ்சு வயசு பெண் குழந்தையில இருந்து அறுபது எழுபது வயசு பெரிய பெரியவங்க வரலும் பெண்கள் உட்காந்துருக்கிறாங்க.
ஆமா ஆமா
அவங்களாம் ஒரு முகத்து யார் முகத்தையும் பாக்குறது நல்லா இருக்குதா?
நல்லா இருக்காது.
ஒருத்தர் மூஞ்சி கூட பிடிக்கல, ஆனா ஒன்ன மட்டும் தான் எனக்கு பிடிச்சிருக்குது என் பவுனு.
எங்க சின்னடி நீனு, எனக்கு தெரியும் பாப்பா.
ஏய்
ஒன்னும் தெரியாத பாப்பா ஒன்பது மணிக்கு போட்டாலாம் டாப்பா.
ஆமாண்டி, வித்தார கல்லி விர உடைக்க போனாலாம், வித்தார கல்லி விர உடைக்க போனாலாம், அந்த கத்தார முள்ளு கொத்தோட வந்துச்சான் சக்காலத்து.
ஆ சிம்மா மந்திரி கோட்டை, என் சிமிக்கு ரெண்டு ஓட்டை.
ஏ காக்கா கருணுத்தான் இந்த சக்காலத்துக்கு ஜாக்கெட்டு பொருன்னுச்சான்.
பத்தினி பத்தினி பஞ்சாங்கம் தெரிஞ்சுதான் நீ பத்து பேர்த்த போகணும்னு பூண்டில சாதகம் சொல்லுதான்.
ஆ ஏச்சி போ. ஏய்
பூண்டி நடி.
எட்டு எங்க ஊரு மதுரை, இந்த ஊர்ல நீ சரியான குதிரை.
ஆ ஏ சக்காலத்தி, அது என்ன ஒரு பக்கத்துல அமையாவரத்துக்கும் பூண்டிக்கும் பாட்டு.
ம் என் பேச்சன் தாசில்தார் தம்பி, இவ சரியான கொம்பி ஆடுருக்குடா.
ஆ ஏ பாப்பா, இவள்கிட்ட பேசக்கூடாதும்மா, இவள் பொம்பளையா இருந்தா.
என்ன கூப்பிடுறீங்களாடா? வாங்கடா, ஆளுக்கு ஐநூறு ரூபா எடுத்துக்கிட்டு கருவலுக்கு வாங்கடா. ரோட்டுக்காருக்கு என்ன கக்க கக்க
ஏன் என்கிட்ட பத்து ரூபா தானே இருக்குது.
அங்க போ.
நீலாம் வரக்கூடாது அந்த பக்கமே.
ஏ பாப்பா, சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு அப்பனுக்கு பிறந்த மாதிரியே பேசிட்டு இருக்கிற பாப்பா, நீங்க வா.
ஓ இருக்கட்டும். எங்க போற? பொண்ணு கூட போற?
பெண்கள் இருக்கிறாங்க, அவங்கள விட அறிவாகவும் தெளிவாகவும் திருத்தமாகவும் நல்லா அற்புதமா பேசுறடி பாப்பா.
ம் ம் ஆமா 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 ம் ஆமா.
இவ்வளவு அழகா பேசுறியே, உன் பேர் என்னம்மா?
என் பேர் அதான் அதான்.
ஆ ராதாவா?
ஆமா.
சரி, உனக்கு கல்யாணம் ஆச்சா?
ஈச்சி.
ஆ யாரு உங்க வீட்டுக்காரரு?
ம் இந்த அப்புறம் முன்னாடியே குந்திருக்கான் பாரு.
யாரு காட்டு பார்க்கலாம்.
வா,
யார் இவரா?
என் சாமி தான் என் புருஷன்.
ஏண்டி ஊர்ல ஊம்பி என்ன?
ஆ தோசை இங்க பாரு, என் வீட்டை தோசைக்கல்ல வச்சு அடுப்புல தோசை ஒன்றும் அர்த்தம் இல்லை.
ஆ சரி.
அவன் மண்டையில் ரெண்டு கண்டு மாவு ஊத்துனா வெந்து போவான்.
ஏ பாப்பா, அவரு மண்டையிலே மயிர் அடி பாப்பா.
அவனுக்கு மண்டையில மயிர் இல்லை. எனக்கு எப்
ஏய் ஏண்டி அவரு செவனேன்னு காலை மடக்கிட்டு இவ்வளவு அழகா உட்காந்துருக்கிறாரு, அவர் ஏண்டி இறங்குறா?
கொண்டை கொண்டையில பூ இல்லை. அந்த ம அந்த மண்டை முடி எப்படி கொட்டுன்னு தெரியுமா?
எப்படி
அவன் மண்டையில இருக்கிற முடி எப்படி கொட்டுன்னு தெரியுமா?
எப்படி எப்படி கொட்டுச்சு?
என்னை தாலி கட்டின மூணா நாள் எங்கள் அம்மா தேவைக்கு கூப்பிட்டாங்க.
சரி.
எங்கள் அப்பா மட்டும் தேவைக்கு போனோம்.
ஆ
அன்னைக்குன்னு ஒரு கட்டிங்க எக்ஸ்ட்ரா ஆகி போச்சு. இன்னைக்கு
அவருக்கு சரி.
தேவைக்கு நீனும் போனீங்களா?
கோழிக்கறி குழம்புல சோத்தை சாப்பிட்டு இவன் வாசமில்ல தலையை வச்சு உள்ள கால் நீட்டி படுத்திருந்தான்.
ஆ சரி.
அந்த நேரம் தாய் இல்லாத கோழி குஞ்சு பத்து ரூபாய் கோழி குஞ்சு மேஞ்சு ஓடி எங்கள் வீட்டு நடைக்கு வந்துட்டு இவன் மண்டையை குப்பையான் காட்டி முன்னு அந்த பத்து ரூபாய் கோழி குஞ்சு சீச்சி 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 அன்னைக்கு கொட்டுன மாதிரி தான் இன்னும் மூளையில கடவுளை.
ஆ வந்தது. யாரு? ஏ பாப்பா, நீ என்ன சொல்ற?
ஓ என்ன சொல்றேன்னா கேட்டா மத்தியில பசங்களை உன்னை ஊம்ப சொல்றேன்.
நீ என்ன சொல்ற? ஏய் நான் அந்த மாதிரி பொம்பளை நானு?
அவனை ரெடியா நிக்கிறானுவ.
ஏ அடக்குடக்கமான பொண்ணு, குடும்ப பொண்ணு, அம்மா ராசாத்தி ஆயிரட்டு பாப்பாத்தி.
ஆமா வந்தாண்ட
ஏன்
என்ன பார்த்தா குடும்பத்துக்காரன்னு சொல்லுவாளா, ஒன்ன பார்த்தா சொல்லுவாளா?
ஏம்மா என்னை பார்த்தா குடும்ப பொம்பளை மாதிரி தெரியல,
ஏ எப்பல
தண்டு போச்சாரியா?
அவளை பார்த்தா எப்படி இருக்குது?
இவளை இவளை பார்த்தா தான் குடும்பத்து கரியா தெரியுது.
என்னது? ஐயோ
ஆறு பிரார்த்தனை பொம்பளை சொல்லையா? வாயா வணக்கம்.
வாங்கம்மா வணக்கம்.
இரணையும் குத்து.
ஆமா சரி இருக்கட்டும், வீண் வார்த்தைகளுக்கு இடம் கிடையாது.
ஆமா கிடையாதும்மா.
கற்றோர் கருணை உற்றோர் நம்மை எல்லாம் பெற்றோர் என்று சொல்லியான. ஏய் அப்புறம் அங்க ஊரை இறந்துட்டு இருக்கிற?
என்னடா அப்படித்தான் அவன்கிட்ட எட்ட போய் குந்துறான பாரு. இந்த நோக்கி அவன்கிட்ட எதுக்குடா சிரிக்கிற?
ஏய் நீ ஊர்ல இருக்கிற பசங்களை இறங்குன்னு வச்சுக்க, அங்க இருக்கிறாங்க பாரு பசங்க, வயசு பசங்களா, அவங்க கையில கத்தி கொடுத்து என் சக்காலத்தி உன் கொண்டை அறுக்க போறேன் பாத்து பாத்துட்டே இருந்து ஊர்லடி.
எவன் என் கொண்டையா இருப்பான்?
ஏன் அந்த பசங்க தான்?
என் கொண்டையா இருக்க முடியாது,
ஏ வருத்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
என் கொண்டையா இருக்க முடியாது, என்
ஏய்
தொண்டையா இருக்க முடியாது.
ஆ அப்படி சொல்லு.
என் புருஷன் கையில மண்டை கத்தி கொடுத்தா
ஏம்மா, சோமதன் குலத்தில் வந்த சுந்தரி எனது தாயே, ஓம குண்டலத்தில் வந்த உத்தமி தாய போற்றி.
சுந்தரி எனது தாயே, உத்தமி தாய போற்றி.
ஏமமோ சாமமோ எந்தெந்த வேலை தண்ணீர் என நேமமாய் வந்து கரு நிர்மல கிருஷ்ணதேவா.
எந்தெந்த வேலை தன்னில் தேவா தேவா.
அப்படி அம்பாளுடைய அனுகிரகத்தினால் நாம் எல்லாம் ஒரு சுதந்திர பறவைகள் அல்லவா?
ம் ஆமா ஆமா
ஆமா, நம்மை போ நம்மை போன்று தேசங்கள் திரிபவர்களுக்கு வாய்ப்பதனம் கைப்பதனம் முக்கியமா.
ஆமா. வாய் பதனம் கை பதனம் வேண்டும்.
ஆமா, உனக்கு வாயும் பதனம் கிடையாது, கையும்.
ஆமாமா, கிடையாது.
அம்மா, பகல்ல இன்னைக்கு நாடகம் ஆடி முடிச்ச வாட்டி யாரோ துணிமணி அந்த குண்டா வச்சு வெளில வச்சிடாதீங்க. இவ திரு கை ஊறல இவ நிஜமானுமே தாம்மா. ஆ, இந்த இது எங்க காஞ்சது?
இதா இது சின்ன சேலம் கூட்டு ரோட்ல இருந்தது.
ஏலே ஏய், எங்க செம்பளக்குறிச்சியில் என்ன இது ஆட்டம் நம்ம முந்தா நாள் செம்பளக்குறிச்சியில் ஆடினப்ப அந்த ஒரு யார் மத்தின் பையன் வீட்டுல இருந்து திருடிட்டு வந்துட்டு பார்க்க போறேன் டீ குடிச்சுட்டு.
அப்துல் மத்தின் வீட்லையா?
ஆமாண்டி.
ஏட்டு எப்படி கரெக்டாக சொன்ன அடுத்த வருஷம் இருப்பியா இருக்க முடியாது.
அப்படி அமர்ந்திருக்கின்றார்களே சபையோர்கள், அன்னவர்களுக்கும் நாடக ஆசிரியர்கள், நாடக அங்கத்தினர் யாவற்றவர்களுக்கும் இந்த சிறுவன் சிறந்த அந்த வணக்கம் அம்மா.
வணக்கம் சொல்லுவா.
எப்படி ஆகிவிடட்டும். நான் நாடெங்கும் புகழ் சிங்காரி, நாடெங்கும் புகழ் சிங்காரி, நல்ல ராஜர் போட்டும் மன்னன் பாரி. நாடெங்கும் புகழ் சிங்காரி, நல்ல ராஜர் போட்டும் மன்னன் பாரி. மங்கள வள்ளி வந்த நல்ல வடிவினில் அழகிய நடையொலி அபிநயா, வடிவினில் அழகிய நடையொலி அபிநயா, மங்கள வள்ளி வள்ளி மங்களவல்லி மங்களவல்லி என்று தெரிந்து கொண்டாயா?
மங்களவல்லி மங்களவல்லி. ஆ
நாடு என்பதோ அவனி கடல் ஐம்பத்தி ஆறு தேசம் அல்லவா?
ஐம்பத்தாறு தேசம்.
அப்படி ஐம்பத்தி ஆறு தேசத்துல ஒரு பகுதியாக விளங்கிய எங்களுடைய நாடோ கனகமகாபுரி பட்டணம்.
ஆ ஆ பட்டணம்.
ஆமா, அப்பேற்பட்ட கனகமகாபுரி பட்டணத்தை ஆண்டு வர முடியான யாரு?
ஆ ஆ ஆஹா ஆ கனகராஜன்.
கனகராஜன் இருக்கின்றார் அல்லவா?
ஆஹா ஆ
அன்னவருக்கு இரண்டாவது மனையாட்டியாக விளங்கி வரும்படியான என்னுடைய பெயரோ மங்களவல்லி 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 என்று தெரிந்து கொண்டாயா?
சரிதான். ஆ மங்களவல்லி மங்களவல்லி.
அப்படி மங்களவல்லியாக இருந்தாலும் இரண்டாவது மனைவி என்று தெரிவிக்கின்றன.
சரிதான். ஆ ஆ ஆ
முதல் மனைவி யார் தெரியுமா? தமக்கையாக இளைஞர் முடியான கனகவல்லிக்கும் கனகராஜனுக்கு திருமணமாகி பனிரெண்டு ஆண்டு காலம் ஒரு மாமாங்கம் என்று தெரிவிப்பார்கள் அல்லவா?
சரிதான். ஆ
அப்படி பனிரெண்டு ஆண்டு காலமாகத்தானே புத்திர பாக்கியம் இல்லாதபடிக்கு என்னைத்தானே மறுமணம் செய்து வைத்தார்கள்.
ஆ சரிதான் சரிதான்.
அப்படி மறுமணம் செய்து வைத்த பிரகாரம் ஏ பாவியம்மா, அங்கு சமுத்திர மீனை பால நம்ம விஷமுண்ட மீனை போல பாவி நான் வந்தானே மெழுகை போல.
ஆ.